Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, இன்றைக்கி ஒரு லஞ்ச் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். தக்காளி பிரியாணி. நம்ம தக்காளி சாதம் செஞ்சுருப்போம். இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு வந்து காய்கறி எல்லாம் வாங்க போக டைம் இல்லை, வீட்டில் மழை, வெளியில் மழை பெய்யுது. அந்த டைமில் நமக்கு வந்து இந்த ரெசிபி நமக்கு கை கொடுக்கும். நம்ம பிரியாணி பா சாப்பிட்ட ஒரு திருப்தியும் இருக்கும். ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான் இது. நம்ம வந்து வீட்டில் இருக்க பொருளை வச்சு சிம்பிளாக இந்த லஞ்ச் ரெசிபியை செஞ்சுப்பிடலாம். ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் இருந்தால் மட்டும் போதும். வாங்க, அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ குக்கரில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நெய் வந்து உங்களுக்கு ஆப்ஷன் ஆப்ஷனல் தான். சோம்பு ஒரு கால் டீஸ்பூன், ஒரு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், பட்டை ஒரு துண்டு, பிரிஞ்சி இலை ரெண்டு, இந்த அன்னாசிப்பூ பாதி சேர்த்துருக்கேன், மராட்டி முக்கு ஒன்று. அவ்வளோதான். எல்லாமே சிம்பிள் தாளிப்பு தான் கொடுக்கணும். நல்லா பச்சை மிளகாய், இது வந்து நல்லா காரமாக இருக்கும். இது ஒரு ஆறு மிளகாய் நல்லா லைட்டாக வகுந்துட்டு போட்டிருக்கேன். இப்போ வெங்காயம் வெங்காயம் வந்து ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை நம்ம பிரியாணிக்கெல்லாம் எப்படி கட் பண்ணுவோமோ அந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது ரொம்ப சுருங்க வதங்கணுன்னாலாம் இல்லை, அந்த கண்ணாடி பதம் வந்தோடனே நம்ம வந்து மற்ற பொருளெல்லாம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நல்லா இதெல்லாம் வதக்கி விட்டுக்கோங்க. இதுக்கு வதக்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் சீக்கிரம் வதங்கும். இப்போ நான் பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு ஒரு பத்து பல், பத்துலேருந்து பதினஞ்சு பல் நல்ல பெரிய பூண்டாக சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சேர்க்குறப்போ ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த சாதம் வந்து நல்லா பூண்டு ஃப்ளேவரோடு நல்லாயிருக்கும். இப்போ கல்லுப்பு சேர்த்துக்கலாம். பத்தலைன்னா நம்ம லாஸ்ட்டாக கொஞ்சம் வாயில் ஊற்றி செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம அப்புறம் போட்டுக்கலாம். இப்போ நல்லா க வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி சுருண்டு வதங்கணும். இந்த பச்சை வாடை, வெங்காயத்தில் உள்ள அந்த பச்சை வாடை போயிடணும். அப்போ தான் வந்து எந்த ஒரு ரெசிபியுமே நல்லாயிருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன், சின்ன டீ டீஸ்பூனால் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க, ரொம்ப போட்டுறாதீங்க. இதையும் நல்லா இந்த வெங்காயம் போட்டதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறப்ப அடி பிடிக்காது, பெரும்பாலும் அடி பிடிக்காது. நான் அப்படி தான் செய்வேன். அதுவும் நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம வந்து வெளியில் மழை பெய்யறதுனால காய்கறி வாங்க அது இதுன்னு அலைய முடியாது. அப்போ வீட்டில் வெங்காயம் தக்காளி மட்டும்தான் இருக்குன்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு லஞ்ச் ரெசிபி செஞ்சுக்கலாம். இதுக்கு ஒரு நாலு பெரிய தக்காளியாக நல்லா வந்து நீல வாக்கிலேயே கட் பண்ணியிருக்கேன். சேர்த்து இதையும் நல்லா கிளறி விட்டுட்டு அப்படியே விட்டுருங்க கொஞ்ச நேரம். அதில் உள்ள தண்ணியெல்லாம் இழுத்துட்டு நல்லா சுருங்கி வரும். இந்த மாதிரி தொக்கு பதத்துக்கு இந்த மாதிரி வரும். நம்ம தொக்கு வச்சுட்டு நம்ம சாதம் வடித்து செய்வோம், அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், அவ்வளோதான் நான் இதுக்கு மசாலா சேர்த்துருக்கேன். பெருசாலாம் ஒன்றும் மசாலா சேர்க்கலை. இப்போ வந்து தண்ணி, நான் வந்து சாப்பாட்டு அரிசி தான் வைக்க போகிறேன். அதனால் ஒன்றுக்கு மூணு தண்ணி வச்சுருக்கேன். என் அரிசிக்கு வந்து ஒன்றுக்கு மூணு வைக்கணும். அதனால் நான் வந்து ரெண்டரை கப்புக்கு நான் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுருக்கேன். இது கர்நாடக பொன்னி அரிசி. இது வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருந்தேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸ் வைக்கிறதுங்கன்னா ஒன்றுக்கு ஒன்றரை வைங்க. வீட்டை உங்கள் சாப்பாட்டு ரைஸுக்கு நீங்கள் எப்படி சாப்பாட்டுக்கு ரைஸுக்கு தண்ணி வைப்பீங்களோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம கூட குறைச்சி போகும் ஒவ்வொரு அரிசிக்கு, அதனால நான் தண்ணி அளவு கரெக்டாக சொல்ல முடியாது. இப்போ பாஸ்மதினா ஒன்றுக்கு ஒன்றரை வைக்கலாம். இப்போ கடைசியாக கொத்தமல்லி தழை தூவிட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு நான் இதுக்கு ஒரு மூணு விசில் விட்டு எடுப்பேன். சாப்பாட்டு அரிசிங்கிறதுனால மூணு விட்டு மூணு விசில் விட்டு எடுப்பேன் இந்த அரிசிக்கு நான். அவ்வளோதான். சிம்பிளாக பத்தே நிமிஷத்தில் நமக்கு பிரியாணி சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். நல்ல வாசமாக, ரொம்ப ஹெவியாக நம்ம வந்து மசாலா தூளெல்லாம் போடல, வந்து மிளகாத்தூள் மட்டும்தான் போட்டிருக்கோம். பச்சை மிளகாய் போட்டு நம்ம தக்காளி சாதம் செய்கிறப்ப தான் நல்ல வாசமாக இருக்கும். நல்லா சுட சுட ஆவி பறக்க இந்த சாப்பாட்டை நம்ம பத்தே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் இருந்தால் போதும். சிம்பிளாக நமக்கு லஞ்சு ரெசிபி முடிஞ்சிடும். இது ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ் கூட கொடுத்து அனுப்பலாம். நம்ம நம்ம வந்து பாருங்கள், உதிரு உதிராக இருக்குது பாருங்கள் சாதம். நம்ம கே தொக்கு வச்சுட்டு கிளறின மாதிரியே இருக்குது பாருங்கள். கரெக்டான அளவில் தண்ணி வச்சு நீங்கள் வச்சிங்கன்னா இதே மாதிரி நீங்களும் செய்யலாம். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப மசாலா தூளெல்லாம் அதிகம் சேர்க்காம தக்காளி சாதம் இந்த மாதிரி இது வந்து த பிரியாணி டேஸ்ட்டில் நான் செஞ்சுருக்கேன். இதுக்கு தயிர் மற்ற பொருளெல்லாம் சேர்த்து கூட செய்யலாம். இந்த மாதிரி சிம்பிளாக செய்கிறப்ப நமக்கு வந்து ஹெவியாக இருக்காது, சாப்பிட்டோமா ஒரு மாதிரி ஹெவியாக இருக்காது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு Sudar Karunaiprakasam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.